Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை இருபத்தி மூன்று. மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு என்றேனோ ஆழ்வார் திருமகளாரைப் போலே. சர்வேஸ்வரனாகிய கிருஷ்ண பரமாத்மா நடந்து வருகிற அழகைக் கண்டு களிக்க விரும்புகின்றனர் ஆயர்குல மங்கையர். எம்பெருமானது நடை அழகுக்கு நான்கு பொருள்களை உவமை கூறுவர். சிம்மகதி சிங்க நடை, கஜகதி யானை நடை, விருஷபகதி எருது நடை, வியாக்ரகதி புலிநடை என்பன. இவைகளில் சிங்கம் நடக்கும்போது அயல் மிருகங்களை துரும்பாக எண்ணி நடக்கும், யானையோ மதிப்போடு நடக்கும், எருது வலிமை தோன்ற நடக்கும், புலி பிறர்க்கு அச்சம் தோன்ற நடக்கும். இந்த நான்கு நடைகளையும் நம்பெருமாள் பக்கல் காணலாம் என்பர் பூர்வாச்சாரியர்கள். உள்ளுரை பொருள் மிக்க வலிமையுடனும் மேனானிப்புடனும் சோம்பலற்று இருந்தபடியை உணர்த்தும். அங்கனிருந்து சமயம் நோக்கா நிற்க ஹிரண்யகசிபு அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிர் சிங்க உருவாய் எரிந்த பைங்கன் இலங்க மென்ன பேழ்வாய் வாழையித்தோர் கோளரியாய் முளைத்த சீற்றம் விண்சுடப்போய் மூவுலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச முழங்கி புறப்பட்ட பூங்கோதையாள் வெறுவ இரிந்து வானோர் கலங்கியோட நாத்தழும்ப நான்முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்தா நிற்க கொலக்கையாளனான அவுணன் ஆகம் பொங்க வள்ளுகிறாள் போழ்ந்து புனிதனாகி அல்லி மாதர் புல்க நின்ன ஆயிரம் தோழன் போதருமா போலே. அன்னிக்கே சர்வேஸ்வரனுடைய வீர பராக்கிரமங்களை உணர்த்துவதற்காக சிங்கத்தை உபமானமாக கொண்டு விஷ்ணு சூக்தத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது எந்த பகவானுடைய மிகப்பெரிய மூன்று அடிவைப்புகளில் எல்லா உலகங்களும் அடங்குகின்றனவோ அந்த விஷ்ணுவானவர் பயங்கரமானதாய் பூமியில் சஞ்சரிப்பதாய் மலைக்கு தாவுவதான சிங்கம் போலே இருப்பவன் என்று வீரச் செயலினால் துதிக்கப்படுகிறான்.
ஸ்ருதிச்சாயை. எந்த பகவான் சிங்கம் போலே பராக்கிரமசாலியாய் அதி மனோகரனாயிருக்கும் நிருசிம்மனாய் அவதரித்து சர்வாந்தர்யாமியான அவன் பூமி முழுதும் சஞ்சரித்து சமயம் பார்த்து பூமியிலும் ஆகாசத்திலும் இல்லாமல் உயர்ந்த பிரதேசமான மடியின் மேலிருத்தி ஹிரண்யனை சம்ஹரித்தானோ, எவனுடைய மிகப்பெரிய மூன்று அடி வைப்புகளில் அனைத்துலகும் அண்டி வாழ்கிறதோ, அப்படிப்பட்ட விஷ்ணு பகவான் தன் வீரச் செயலினால் அனைவராலும் துதிக்கப்படுகிறான். விஷ்ணு சூக்தம் இரண்டு.
மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேதுதறி வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேதுதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவும் போதருமா போ போலே நீ பூவை பூவண்ணாவும் கோயில் நின்று இங்கனே போந்தருளி போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவும் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவார். சீரிய சிங்காசனத்திலிருந்து ஆயாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவார். பாவார். மாரிமலை மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும்.